ஓம் ஆதிபராசக்தி அம்மையே போற்றி. சீலசுந்தர யோகத்திலே மிக சீர்தமிழ்நாதமே ஓங்குதடி. மூலக்குண்டலியின் வேகக்கனல் உந்தன் முக்குத்தி கற்களில் ஜொலிக்குதடி. சீலசுந்தர யோகத்திலே மிக சீர்தமிழ்நாதமே ஓங்குதடி. மூலக்குண்டலியின் வேகக்கனல் உந்தன் முக்குத்தி கற்களில் ஜொலிக்குதடி. நெற்றியில் விபூதி பூச்சழகும் பல நிற ஒளியுள்ள பொட்டழகும் வெற்றி சேர் சூலத்தின் மினுமினுப்பும் மிக வியப்புடன் புகழவே தோன்றுதடி. நெற்றியில் விபூதி பூச்சழகும் பல நிற ஒளியுள்ள பொட்டழகும் வெற்றி சேர் சூலத்தின் மினுமினுப்பும் மிக வியப்புடன் புகழவே தோன்றுதடி. முத்துடன் மோகன ருத்ராட்சம் மனமோகன தாடங்க சங்கிலியும் உத்தம பவள தாலியுமே பல ஒய்யார சரங்களாய் காணுதடி. முத்துடன் மோகன ருத்ராட்சம் மனமோகன தாடங்க சங்கிலியும் உத்தம பவள தாலியுமே பல ஒய்யார சரங்களாய் காணுதடி. மாமதி முகமெல்லாம் ஜிலு ஜிலுக்க திருமாட்சி சேர்மாட்டலும் தோடுகளும் ஓம் வடிவினிலே அட்டிகையும் ஒளி ஓங்கிடும் ஒட்டியான சிலையடி. மாமதி முகமெல்லாம் ஜிலு ஜிலுக்க திருமாட்சி சேர்மாட்டலும் தோடுகளும் ஓம் வடிவினிலே அட்டிகையும் ஒளி ஓங்கிடும் ஒட்டியான சிலையடி. ரத்தின கிரீடங்கள் மின்னுதடி சுபரம்யம் ததும்பியே பொங்குதடி. சித்திரமயமான செவிகளிலே இரு செவ்விய குண்டலம் ஆடுதடி. ரத்ன கிரீடங்கள் மின்னுதடி சுபரம்யம் ததும்பியே பொங்குதடி. சித்திரமயமான செவிகளிலே இரு செவ்விய குண்டலம் ஆடுதடி. பட்டாடை கொஞ்சிடும் மணியழகும் கட்டான தேகத்தின் காந்தியையும் காண கண்களும் கோடியே வேணுமடி. மஞ்சள் குங்குமம் சந்தனத்தேன் மன மகிமை சேர்வளையழும் கங்கணமும் தஞ்சம் என்றோரை காக்கும் அடி சுபம் தன்னருள் அகிலாண்ட தேவியடி. மஞ்சள் குங்குமம் சந்தனத்தேன் மன மகிமை சேர்வளையழும் கங்கணமும் தஞ்சம் என்றோரை காக்குமடி சுபம் தன்னருள் அகிலாண்ட தேவியடி. திருவானை கோயிலில் ஜோதியடி எட்டு திக்கெல்லாம் சுடர் வீசும் தீனியடி. திருவானை கோவிலில் ஜோதியடி எட்டு திக்கெல்லாம் சுடர் வீசும் தீனியடி. மறுவீடும் சிவஜம்பு நாயகியே இந்த மாநிலம் காத்தருள் மாமணியே. மறுவீடும் சிவஜம்பு நாயகியே இந்த மாநிலம் காத்தருள் மாமணியே.
அழகு திருவானை கோயிலிலே வளர் அகிலாண்ட நாயகி பேரொளியே வழுவாமல் வணங்கிட அருள் தருவாய் தமிழ் வளையாபதி தெய்வமடி. அழகு திருவானை கோயிலிலே வளர் அகிலாண்ட நாயகி பேரொளியே வழுவாமல் வணங்கிட அருள் தருவாய் தமிழ் வளையாபதி தெய்வமடி, தமிழ் வளையாபதி தெய்வமடி. சீலசுந்தர யோகத்திலே மிக சீர்தமிழ்நாதமே ஓங்குதடி. மூலக்குண்டலியின் வேகக்கனல் உந்தன் முக்குத்தி கற்களில் ஜொலிக்குதடி, உந்தன் முக்குத்தி கற்களில் ஜொலிக்குதடி, உந்தன் முக்குத்தி கற்களில் ஜொலிக்குதடி.